Newspicks India channel நேயர்களுக்கு வணக்கம். என்றென்றும்எம்ஜிஆர் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருக்கு சமமாக இன்னொருவர் இருக்க முடியாது. அவருக்கு பல முகங்கள் உண்டு. நீ ஒவ்வொருவரையும் பார்த்தால் ஒரு மாதிரி இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தால் நடிகராக அவரை யாருமே வெற்றி பெற முடியாத அளவுக்கு வளர்ந்தார். அரசியல் தலைவர் அல்லது முதலமைச்சர் என்று பார்த்தீர்களானால் அதிலேயும் வெளிநாட்டிலே இருந்து தேர்தலில் வெற்றி பெற்ற ஒரே முதலமைச்சர் இந்தியாவிலேயே மட்டுமல்ல, உலகத்தில் வேறு யாருமே கிடையாது. அமெரிக்காவில் படித்துக்கொண்டு இங்கே வெற்றி பெற்று முதலமைச்சரானார். அதே நேரத்தில் அறிஞர் அண்ணாவின் அரசியல் நாகரிகத்தையும் கடைபிடித்தவர். மேடையில் யாராவது கருணாநிதி இப்படி செய்தார் அப்படின்னா சட்டையை பிடிச்சு இழுத்து நீ ஐயா பேர் வச்ச கலைஞர்னு சொல்லு அப்படின்னு சொல்வார். அப்படிப்பட்ட அரசியல் நாகரிகம் ரெண்டு பேரும் அதை பகிர்ந்து கொண்டார். தமிழர்களுக்கும் tamil மொழிக்கும் அவர் ஆற்றிய பங்கை நாம் மறக்க முடியாது. ஏழைகளுக்காகவே அவர் வாழ்ந்தவர். எந்த திட்டம் போட்டாலும் அது ஏழைகள் ஏதாவது போய் சேர வேண்டும் என்று நினைத்தார்கள். அது ஒரு பக்கம். கல்வி தனக்கு கிடைக்கவில்லை, ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று முடிவெடுத்து இன்றைக்கு உயர்கல்வியிலே tamilnadu முன்னணியில இருப்பதற்கு அடிப்படை காரணமாக இருந்தவர், எல்லோருமே காரணமாக இருந்தார்கள். அவர்தான் இந்த செல்ஃப் பினான்சிங் college என்ற ஒரு அமைப்பை கொண்டு வந்து 1983 துவக்கி முதல்ல பாலிடெக்னிக், அடுத்து இன்ஜினியரிங் college, அடுத்து பொறியியல் கல்லூரிகள், இந்த மெடிக்கல் college என்று ஆரம்பித்து அவர் காலத்தில் எனக்கு முன்னாலே சொன்னதைப் போல 10 கல்லூரிகளை தேர்ந்தெடுத்தார். அதுவரை மொத்தமே 10 கல்லூரிகள் தான் தமிழ்நாட்டில் இருந்தன. அரசு கல்லூரிகள், அரசு உதவி பெறுகின்ற கல்லூரிகள் என்று அவர் ஆரம்பித்து இன்றைக்கு அது எங்கே போயிருக்கிறது என்றால் 440 என்ஜினியரிங் கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள் தமிழ்நாட்டில் இருக்கின்றன. அதற்கு அவர்தான் காரணம். அதே மாதிரி பல்கலைக்கழகங்கள், அவர் வந்த பிறகுதான் 6 பல்கலைக்கழகங்களை துவக்கினார். அண்ணா பல்கலைக்கழகமே அவர் ஆரம்பித்ததுதான், tamil பல்கலைக்கழகம் அவர் ஆரம்பித்ததுதான், பாரதியார் பெயராலே, பாரதிதாசன் பெயராலே. அது மட்டுமல்ல, எல்லா விடவும் முக்கியம், பிச்சாண்டி அவர்கள் நூலில் எழுதியிருக்கிறார்கள், மதர் தெரசா அம்மையாரை தன்னுடைய காரிலேயே அழைத்து கொண்டு போய் கொடைக்கானலிலே மதர் தெரசா பல்கலைக்கழகத்தை துவக்கி வைக்கின்ற ஒரு வாய்ப்பை அவர்களுக்கு கொடுத்தார்கள். இதெல்லாம் பார்க்கும் பொழுது அவருக்கு படிக்கின்ற வாய்ப்பில்லை, ஆனால் அந்த கல்வி எல்லோரும் பெற வேண்டும் என்று நினைத்தார்கள். ஏழைகளுக்கு செய்கின்ற உதவி என்பது அவர்களுக்கு உணவு கொடுப்பது, ஆடை கொடுப்பது இதெல்லாம் என்றாலும் அது கொஞ்ச காலத்திற்கு அவர்களே தங்களை பார்த்து கொள்ளுகின்ற அளவுக்கு கல்வி ஒன்றால் தான் செய்ய முடியும். அதனால்தான் கல்விக்கு முக்கியத்துவம் அளித்தார்கள். எப்படி பள்ளி கல்விக்கு காமராஜரை சொல்லுகின்றோமோ, காரணம் காமராஜர் தன்னுடைய ஆட்சியில் அவரும் 10 ஆண்டு காலம், இவரும் 10 ஆண்டு காலம், அவர் 12,000 பள்ளிகளை துவக்கியதை எப்பொழுதும் நாம் மறப்பதில்லை. அதே போல் நம்முடைய புரட்சித் தலைவர் அவர்கள் உயர்கல்வியிலே தமிழகத்தை இந்தியாவினுடைய முதல் மாநிலமாக மாற்றி காட்டினார்கள். இன்றைக்கும் அதனுடைய விளைவை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். உலகத்திலே ரெமிட்டன்ஸ் என்று சொல்வார்கள். இந்த ஒரு நாட்டிலே இருந்து வெளிநாட்டிலே போய் சம்பாதித்து திரும்ப அனுப்புகின்ற அந்த பணத்துக்கு பெயர் ரெமிட்டன்ஸ் என்று பெயர். உலகத்திலேயே அதிகமாக வருவது இந்தியாவுக்குத்தான். இந்த 24 11 லட்சம் கோடி ரூபாய் வந்திருக்கிறது. அதுல கணிசமான தொகை நமக்கு வருகிறது, தமிழ்நாட்டுக்கு வருகிறது. என்றைக்கும் எம்ஜிஆர் நமக்கு பணம் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இல்லையானால் இது நடக்காது. இவ்வளவு பேர் என்ஜினியர்கள், ஆண்டுக்கு 2 லட்சம் என்ஜினியர்களை நாம் இங்கே இருந்து அனுப்புகிறோம். பல பேர் நினைக்கிறார்கள் படித்தால் வேலை கிடைக்குமோ கிடைக்காது என்று. வேலை எல்லோருக்கும் இருக்கிறது. ஒன்று, அதற்கு தகுந்தாற்போல் அவர்களை நாம் தயாரிக்க வேண்டும், அதற்கு வேண்டிய பயிற்சி அளிக்க வேண்டும். அதை கல்லூரிகள் நிச்சயமாக பல்கலைக்கழகங்களும் கல்லூரிகளையும் அதை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன். அவர் tamil பல்கலைக்கழகம், அதுவரை தமிழுக்கு பல்கலைக்கழகமே இல்லாமல் இருந்தது. முதன்முறையாக, அது மட்டுமல்ல, அதற்கு பெரிய பல்கலைக்கழகம் இருக்கும் என்று 900 ஏக்கரை கொடுத்தார்கள். ஔவை நடராஜன் அவர்களை முதல் முறையாக அதற்கு துணைவேந்தராக நியமித்தார்கள். IAS அதிகாரி அல்லாதவர்களை நியமிப்பதில்லை, அதனால் அவரை நியமித்தார்கள். அந்த பல்கலைக்கழகம் தமிழுக்காக இருக்க வேண்டும் என்று இதுவரை தமிழ்நாட்டில் யாருமே அதை செய்யாததை செய்தார்கள். அது மட்டுமல்ல, தமிழர்கள் எங்கே வாழ்ந்தாலும், வேறு மாநிலங்களில் இருந்தாலும் வேறு நாடுகளில் இருந்தாலும் அவர்களுக்காக எல்லா உதவியும் செய்ய வேண்டும் என்று நினைத்தார். அது உங்களுக்கு தெரியும். குறிப்பாக இலங்கையிலே தான் தமிழர்களுக்கு பிரச்சனை இருந்தது. ஈழத் தமிழர்கள் போராடி கொண்டே இருந்தார்கள். 1983 இருந்து 83லேயே கருப்பு சட்டையை போட்டு விட்டார் எம்ஜிஆர். எங்களை எல்லாரும் போட சொன்னார். எல்லோருமே கருப்பு சட்டை அணிந்தோம். அதிகாரிகள் போட்டார்களான்னு தெரியாது.
எல்லாரையும் கருப்பு சட்டை அணிய சொன்னார்கள். அது மட்டுமல்ல, எனக்கு ஞாபகம் இருக்கிறது, அப்பொழுது TULF என்று ஒரு அமைப்பு இருந்ததுங்க. அதனுடைய தலைவர் அமிர்தலிங்கம் அவர்கள். தமிழர்கள் ஒரு 3-4 கட்சி வச்சிருந்தாங்க. தமிழர்கள் எப்போ ஒரு கட்சி இருக்க மாட்டாங்க. அந்த TULF தலைவர் அமிர்தலிங்கம் அவர்களையும் அவருடைய துணையார் அவர்களையும் வேலூருக்கு அழைத்து கொண்டு போய் பொதுக்கூட்டம் நடத்தி கொஞ்சம் பணம் வசூல் செய்து நான் கொடுத்து அனுப்பினேன். இன்னொரு ஒரு தலைவர், அவர் பேர் மறந்துட்டு, அவருக்கு SD Somasundaram என்னோட அவரும் இருந்தவர், அவர் தனியாக உதவி செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் 2 பேரையும் புரட்சி தலைவர் கூப்பிட்டு எங்களை உட்கார வைத்து, தமிழர்களுக்கு உதவி செய்கிறீர்கள், ரொம்ப நல்லதுதான், இலங்கை தமிழர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும், ஆனால் தனித்தனியாக செய்யாமல் ஒரே மாதிரி செய்தால் என்ன என்று சொல்லிவிட்டு அப்பொழுது அவர் சொன்னார், கடைசி வரை அங்கே தலைவராக இருக்க போவது, தமிழர்களை வழிநடத்தப் போவது பிரபாகரன் தான், பிரபாகரனுக்கு செய்வோம் என்று சொன்னார். பிரபாகரன் அவருடைய அறையிலே ஒரே ஒரு படத்தை தான் வைத்திருந்தார், அது எம்ஜிஆர் படம் தான். தலைவர் மட்டும் இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்திருந்தால், இந்திரா காந்தி அம்மையார் இருந்திருந்தார், நிச்சயமாக தமிழர்களுக்கென்று ஒரு நாடு வந்து விட்டிருக்கும். ஏன்னா வழக்கமாக சொல்வோம், தமிழன் இல்லாத நாடு இல்லை, ஆனால் தமிழனுக்கென்று ஒரு நாடு இல்லைன்னு சொல்லுவோம். அது தீர்ந்திருக்கும், அது முடியவில்லை. அதற்கு அடிப்படையாக அவர்களுக்கு எல்லா செலவுகளையும் அவர்களுக்கு செய்து போதுமான அளவுக்கு அவர்களுக்கு உதவி செய்து இலங்கை தமிழர்களை காப்பாற்றியவர்கள் அவர்கள். இப்படி எந்த துறையாக இருந்தாலும் அதிலே அவர்தான் முதலாக இருந்தார்கள். தமிழுக்கு, தமிழர்களுக்கு, கல்விக்கு, ஏழைகளுக்கு அதிகம் செய்தார்கள். பிச்சாண்டி அவர்கள் நிறைய அதை பற்றி எழுதியிருக்கிறார்கள். நீங்கள் வாங்கி அதை படிக்க வேண்டும். சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்து 66 லட்சம் மாணவர்களுக்கு சத்துணவு வழங்கப்பட்டது முதன் முதலாக. இது ஆரம்பித்தது முதல்ல சென்னை மாநகரிலே தியாகராய செட்டியார் ஆரம்பித்தார்கள். ஜஸ்டிஸ் கட்சியுடைய தலைவர் தியாகராயர் அவர்கள் துவக்கினார்கள். கொஞ்ச நாள்ல அது நின்று போய்விட்டது. அதற்கு பிறகு காமராஜ் அவர்கள் அதை கொண்டு வந்தார்கள். ஓரளவுக்குத்தான் அது வெற்றி பெற்றது. ஆனால் நம்முடைய தலைவர் அவர்கள் கொண்டு வந்து அதை மிகப்பெரிய திட்டமாக அதிகாரிகள்லாம் சந்தேகப்பட்டார்கள், இதை முடியுமா, இதில் பணம் இருக்கிறது, தமக்கு பணம் செலவு செய்ய முடியுமெல்லாம் இருந்தபோது எல்லாம் எப்படியும் வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்ததை கொண்டு வந்தார்கள். அதற்கு பிறகு காலணி கொடுத்தார்கள். அதை பற்றி பிச்சாண்டி அவர்கள் நிறைய எழுதியிருக்கிறார். காரில் போகும்போது நீ பார்த்து எனக்கு சொல்ல வேண்டும், எவ்வளவு பேர் செருப்பு போட்டிருக்கிறார்கள், எவ்வளவு பேர் போடவில்லை என்பதை எனக்கு கணக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னதை பிச்சாண்டி அவர்கள் இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறார்கள். அவர்களுக்கு, பெண்களுக்கு காலணி அணி எல்லாம் போதாது, அவர்களுக்கு வியாதிகள்லாம் வந்துவிடும், அதனால காலணி கொடுக்க வேண்டும் என்று. இப்படி ஏழைகளை பற்றியே நினைத்தார். எதை செய்தாலும் அது ஏழைகளுக்கு போய் சேர வேண்டும், ஏழை மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்று நினைத்தார்கள். அப்படிப்பட்ட ஒருவர் நம்மிடையே வாழ்ந்தார். இங்க எல்லோரும் பெருமையோடு சொல்லிக் கொள்கிறோம், அவரோடு பணியாற்றவர்களெல்லாம் எம்ஜிஆர் மாதிரி ஆகிவிட்டார். யார் நம்ம எல்லாம் பார்க்கிறோம், ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் இவங்களை பார்த்தா நமக்கு எம்ஜிஆர் ஞாபகம் வந்து விடுகிறது. அது மாதிரி ஒரு பெரிய சகாப்தத்தையே உருவாக்கி விட்டு போனவர்கள். இப்பொழுதுதான் நான் சைதை கிட்ட கேட்டிருந்தேன், எவ்வளவு புத்தகங்கள் எம்ஜிஆரை பற்றி வந்திருக்கிறது. நான் நிறைய 100 150க்கு மேல இருக்கும்னு அவர் சொல்றார். இதுலயும் கிட்டத்தட்ட 5000 புத்தகங்கள் வந்திருக்கின்றன. அப்படியானால் அது ஒரு வேர்ல்ட் ரெக்கார்டு தான். இதுவரை யாரும் ஒரு தனிப்பட்ட மனிதனை பற்றி ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் வந்ததே கிடையாது. அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஒருவருக்குத்தான் உண்டு. சாதாரண குடும்பத்திலே, ஏழை குடும்பத்திலே பிறந்து சாப்பிடவே வழி இல்லாமல் இருந்து சின்ன வயதிலேயே போய் டிராமா கம்பெனியிலே சேர்ந்து இதுல இலங்கையில பிறந்து கும்பகோணத்திற்கு வந்து இங்கே வாழ்ந்து வாழ்க்கையில மிகவும் கஷ்டப்பட்டு வந்தவர். ஆனால் தன்னுடைய உழைப்பாலும் தனக்கு இருந்த நம்பிக்கையாலும் ஒரு தலைவராக வளர்ந்தது மட்டுமல்ல, ஒரு தலைவர் எப்படி இருக்க வேண்டும், ஒரு முதலமைச்சர் எப்படி இருக்க வேண்டும் என்று அடையாளமாக வாழ்ந்தவர். அவர் முதலமைச்சராகி 10 ஆண்டு காலம் இருந்தார். ஒரு சென்ட் நிலம் வாங்கியதில்லை, ஒரு வீடு வாங்கியதில்லை. அது நமக்கு சொல்லிவிட்டு போன பாடம், நாம் அவரிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது. எதிர்க்கட்சிகளை மதிக்க வேண்டும் என்பது அறிஞர் அண்ணா அவர்கள் அரசியல் நாகரிகம் வேண்டும் என்று சொன்னார்கள். அதை வாழ்க்கையிலே கடைபிடித்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதை தான் என்றைக்கும் நாம் தமிழ்நாட்டிலே மேற்கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். சிலவற்றில் நமக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் கட்சிகளுக்குள்ளே, அது இயல்புதான். ஆனாலும் தமிழர்களுக்கு என்று வருகின்ற பொழுது அனைவரும் ஒன்றாக உட்கார்ந்து பேசுகின்ற ஒரு மனப்பான்மை, விவாதிக்கின்ற மனப்பான்மை, கலந்து பேசுகின்ற மனப்பான்மை வேண்டும். அப்படிப்பட்ட எண்ணம் அவரிடத்தில் இருந்தது. எனக்கு ஒன்று நினைவுக்கு வருகிறது. என்னுடைய மாமனார் அவர்கள் பேருந்து உரிமையாளர், பஸ் உரிமையாளர் சங்கத்திற்கு பொருளாளர். அவர்கள் போய் கொஞ்சம் பணம் வசூல் செய்து தேர்தல் நிதியை கொண்டு போய் இவரிடத்திலே கொடுத்தார்கள். கொடுத்து முடித்து விட்டு புறப்படும் போது அவர் சொன்னாராம், நேரா போயிடாதீங்க, கோபாலபுரம் போய் அவரையும் பார்த்துட்டு போங்கன்னார். இது எங்கேயாவது நடக்குமா? ஒரு ஆளுங்கட்சி தலைவர், முதலமைச்சர், அவருக்கும் கொஞ்சம் கவனிச்சுட்டு போங்கன்னு சொல்ற அரசியல் நாகரிகம் அவரிடத்தில் இருந்தது. அதை இன்றைய தலைவர்கள் பெற வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். அப்படி இருந்தால் நிச்சயமாக தமிழர்கள் மேலே வர முடியும். அதே போல் கல்விக்கு அவர் கொடுத்த முக்கியத்துவத்தை நிச்சயமாக நாம் செய்ய வேண்டும். இன்னும் நிறைய கல்லூரிகள் வர வேண்டும் அல்லது பல்கலைக்கழகங்கள் வளர வேண்டும். அவைகள் நல்ல தரமான கல்வியை தருகின்ற பல்கலைக்கழகங்களாக இருந்தால் உலகெங்கு நமக்கு வேலை வாய்ப்பு இருக்கிறது. அதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். நிறைய பேராசிரியர்கள் வந்திருக்கிறீர்கள், துணைவேந்தர்கள் வந்திருக்கிறார்கள்.
வாய்ப்பு நிறைய இருக்கிறது. இங்கேயே அவ்வளவு பேருக்கும் வேலை கொடுக்க நம்மால் முடியாது. ஆனால் உலகெங்கும் வேலை வாய்ப்புகள் இருக்கின்றன. இன்றைக்கு VIT வளர்ந்ததுக்கே அவர்தான் காரணம், வளர்ந்ததுக்கும் அவர்தான் காரணம். 1980 நான் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். என்னை கூப்பிட்டு நான் அவரோடு கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தது, எனக்கு கருத்து வேறுபாடுகள் இருந்தது. 1975 தான் நான் கொஞ்சம் லேட்டாக சேர்ந்தேன். இவங்கெல்லாம் முதல்லயே போயிட்டாங்க 72. நான் அப்போ திமுகவில் நாடாளுமன்ற குழுவின் துணைத் தலைவராக இருந்தேன். Deputy leader of the DMK parliamentary party. முதல்ல சேரவில்லை. அதற்கு பிறகு CMC ஆஸ்பத்திரி விஷயத்தில் தகராறு ஏற்பட்டு நான் ராஜினாமா செய்தேன். உடனே எனக்கு ஆளை அனுப்பிவிட்டார்கள் புரட்சித் தலைவர் அவர்கள், வந்து சேர சொல்லுங்க. நானும் போய் எனக்காக ஒரு தனியாக பொதுக்கூட்டமே நடத்தினார். பாலாத்தில் ஆற்காட்டுக்கும் ராணிப்பேட்டைக்கு மத்தியில் ஒரு பெரிய பொதுக்கூட்டம் போட்டு ஒரு 2 லட்சம் பேருக்கு மேலே வந்தாங்க. அந்த பொதுக்கூட்டத்தில் பேசும்பொழுது நான் பேசுவதற்கு வரவில்லை, விஸ்வநாதன் என்ன பேசுகிறார் என்று கேட்பதற்கு வந்திருக்கிறேன் என்று சொன்னதை நான் நினைவில் வைத்திருக்கிறேன். இல்லை அண்ணா மாதிரியே தான்.